பாக்கியை பார்த்துட்டிங்கன்னா சுதாகர் சொன்ன எல்லா விஷயத்தையும் வீட்டில் வந்து சொல்ல உடனே கோபியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்கிட்ட பேசிட்டாரு, அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, ஜஸ்ட் பேர் மட்டும் தான் மாறப்போகுது, மற்றபடி ரெஸ்டாரண்ட் உன் கையை விட்டு போகிறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ஈஸ்வரியுமே வந்து தன் பங்குக்கு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. உடனே இதெல்லாம் கேட்ட பாக்கியை பார்த்தீங்கன்னா நீங்கள் யார் என்ன சொன்னாலுமே வந்துட்டு யாருக்காகவும் வந்து என் ரெஸ்டாரண்ட்டை நான் விட்டு கொடுக்க முடியாது, ஆல்ரெடி என்னோடய சேவிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இனியாவுக்காக செலவு பண்ணிருக்கேன், இன்னமும் நான் செலவு பண்ணுவேன், ஆனால் வந்து என்னை நம்பி இருக்கிறவங்கள நான் கைவிட முடியாது அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. உடனே கோபியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீ தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் ஆகிற, நான் சம்மந்திக்கிட்ட பேசுகிறேன், நான் சம்மந்திக்கிட்ட பேசி இதுக்கு ஒரு தீர்வு காண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு கோபி கிளம்பி பார்த்தீங்கன்னா சுதாகர் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர்கிட்ட நடந்து சொல்ல உடனே சுதாகருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சம்மந்தி அம்மா தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க, நான் ஜஸ்ட் வந்து கம்பலெல்லாம் பண்ணல, வந்து ஜஸ்ட் ரிக்வஸ்ட்டாக தான் கேட்டேன், அவங்க கொடுக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி இதனால் வந்து கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வராது இல்லை அப்படின்னு சொல்ல, நெவர் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபியுமே பார்த்தீங்கன்னா பாக்கிய கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல உடனே பாக்கியவுமே வந்துட்டு நீங்கள் என்ன சொன்னாலுமே வந்துட்டு நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன், அவர் வந்து இந்த மோட்டிவோட தான் வந்துட்டு இனியாவோட கல்யாணத்தவே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஆனால் நீங்கள் தான் வந்துட்டு அவர் தேவையில்லாமல் ரொம்பவே நம்புறீங்க, பணக்கார பையனாக இருந்தாலும் வந்துட்டு நல்லவங்க இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கோபி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீ தேவையில்லாத கன்ஃபியூஸ் ஆகாத பாக்கியா, அவர்கிட்ட நான் தெளிவாக பேசிட்டேன், உன் ரெஸ்டாரண்ட்டை வந்து கொடுக்கலனாலும் அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி என்னமோ சொல்கிறீங்க, ஆனால் நான் சொன்னேன் நீங்கள் எங்கே கேட்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாக்கியமே பார்த்தீங்கன்னா பெருசு எடுத்துட்டு ரிசப்ஷன் நாளும் வருது. பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனுக்கு எல்லாமே வந்து ரெடியாக இருக்கிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா சுதாகர் இருந்துட்டு பாக்கியா கிட்ட வந்து பாக்கியா நான் சொன்ன விஷயத்தில் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டு இல்லை, நான் என்ன சொன்னாலுமே வந்துட்டு என் ரெஸ்டாரண்ட்டை யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இதுதான் உங்கள் முடிவா அப்படின்னு சொல்லி சுதாகர் கேட்க, ஆமாம் இதுதான் என்னோட முடிவு உறுதியா அப்படின்னு சொல்ல உடனே அப்படியா அப்போ சரி இந்த ரெஸ்டாரண்ட் இதோட நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே என்ன சொல்கிறீங்க, நீங்கள் தான் வந்து என் ரெஸ்டாரண்ட் கொடுக்கலனா கூட பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுங்க, இப்போ என்னடானா இந்த ரிசப்ஷனை நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க மனசில் அப்படின்னு சொல்லி, ஆமாம் நான் சொன்ன கண்டிஷனுக்கு நீங்கள் ஒத்து வரலன்னா இதுக்கு மேலே எதுக்காக ரிசப்ஷன் நடத்தணும், நான் வந்து இந்த ரிசப்ஷனை ரெடி பண்ணதே வந்து அந்த ரெஸ்டாரண்ட் என் கைக்கு வரும்னு சொல்லிட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணேன், ஆனால் நீ எனக்கே அந்த ரெஸ்டாரண்ட் இல்லாத போது தேவையில்லாமல் நான் என்னத்துக்கு உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணணும், நீங்கள் வந்து என் ஸ்டேட்டஸில் பாதி அளவு கூட இல்லை, அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டுக்கு நான் தேடி வந்து சம்மந்தம் பேசுகிறேன்னா எனக்கு எதனா ஒரு பிஸ்னஸ் கையில் இல்லாமல் நான் எப்படி இது பண்ண முடியும், அதனால தான் சொல்கிறேன், திருப்பியும் லாஸ்ட் ஃபைனலாக கேட்குறேன், நீங்கள் என் ரெஸ்டாரண்ட்டு கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்க, முடியாது சார், நீங்கள் என்ன தான் கம்பல் பண்ணாலுமே வந்துட்டு என் ரெஸ்டாரண்ட்டை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பாக்கி உறுதியாக சொல்லிடுறேன். சரி அப்படின்னா இதோட இது நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தம் ப பையன்கிட்ட சொல்ல அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரிப்பா நான் நீங்கள் சொன்னது தான் சொல்லி சம்மதம் சொன்னேன், எனக்குமே இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். உடனே இதை கேட்ட இனியா பார்த்தீங்கன்னா செம ஷாக்கிங், அது என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட பார்க்க அம்மாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்கி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அமைதியாக முழிச்சிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரியுமே வந்துட்டு என்ன சார் அங்கிள் என்னாச்சு சம்மந்தி, எதுக்காக இப்போ இந்த ரிசப்ஷன் நிறுத்துறீங்க, நான் பாக்கிய கிட்ட பேசுகிறேன், நான் பேசி அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கி தரேன், தயவு செஞ்சு இந்த ரிசப்ஷனில் நிறுத்தாதீங்க, இதனால் எங்கள் வீட்டுக்கு எல்லாம் எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் பேசி அழுறாங்க. உடனே சரி நீங்கள் பாக்கிய கிட்ட பேசுங்க அப்படின்ற மாதிரி சுதாகருமே பார்த்தீங்கன்னா பாக்கியாவை கை காட்ட பாக்கியா கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு எப்படி இந்த ரெஸ்டாரண்ட் கொடுக்குது ஒத்துக்கா தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி சொல்ல பாக்கியமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றதை நாம் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.